Stalin uncle, what uncle is very wrong uncle.
Uncle கிட்ட சொல்றேங்க, அங்கிள் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருக்க சொல்லுங்க. வீடியோ பார்த்து கதற வேணான்னு சொல்லுங்க.
எங்க அண்ணன் வந்து சாதிச்சு காட்டுறதை நீங்க பாப்பீங்க.
ஸ்டாலின் அங்கிள் எங்களுக்கே அசிங்கமா இருக்குது சொல்ல, இந்த மாதிரி ஆட்சி எங்களுக்கு தேவையில்லை.
சீமான் அண்ணனுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் வந்து நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். நீங்கள் வாய் திறந்தாலே ரொம்ப புழுவுறீங்க, புரியுதுங்களா? உங்கள் மேலே வந்து நாங்கள் ஒரு நல்ல மரியாதை ஒன்று வச்சுருந்தோம்.
அண்ணனுக்கோசம் வந்தோம், அண்ணனை பார்த்தோம், பார்க்க முடியல, அது ஒரு கவலையாக நாங்கள் போகிறோம், அவ்வளோதான்.
ஸ்டாலின் அங்கிள் வந்து வேஸ்ட். எதுக்கு தான் எதுக்கு தான் நாலு வருஷம் நாலு வருஷம் எதுக்கு தான் என்னதான் பண்ணிட்டு இருந்தாருன்னு தெரியல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெட் அண்ட் பிளாக் ஸ்குவாடே உடைக்கிறோம்.
விஜயோட எங்களுக்கு தான் கூட்டம், விஜயோட எங்களுக்கு தான் கூட்டம். ஆனால் வைக்கிறது பார்த்தா ஒரு நூறு ஏக்கர் கூட இருக்காது அவங்களோட மாநாடோட ஸ்ட்ரென்த்து இடம். ஆனால் எங்களுது ஐநூறு ஏக்கரில் நாங்கள் மாநாடு வச்சு அதுலேயும் கூட்டத்தை ஃபில் பண்ணுறோம். இதுதானே மெஜாரிட்டி.
அண்ணனை பற்றி ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா அழகர் கோட்டையில் அண்ணனை வந்து அரசனா முடிசூடியாச்சு, அவ்வளோதான்.
நாங்கள் வந்து இப்போ வந்து மாநாடு கிட்ட எங்களால் போக முடியல. எதனால கேட்டிங்கன்னா அவ்வளோ க்ரௌடு, புரியுதுங்களா? இந்த ஒரு சம்பவமே போதும் தளபதி வந்து சிஎம் ஆகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதின்னு. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தளபதி தான் ஜெயிப்பார், இது எந்த மாற்றமும் இல்லை. சீமான் அண்ணனுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் வந்து நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். நீங்கள் வாய் திறந்தாலே ரொம்ப புழுவுறீங்க, புரியுதுங்களா? உங்கள் மேலே வந்து நாங்கள் ஒரு நல்ல மரியாதை ஒன்று வச்சுருந்தோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு ஆரம்பத்தில் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய சப்போர்ட் பண்ணோம், ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் பேச்சு வந்து சுத்தமே இல்லை, புரியுதுங்களா? தமிழ்நாட்டு மக்கள் வந்து உங்களை வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணுறாங்க. இதுக்கப்புறமாவது கொஞ்சம் பார்த்து நடந்துங்க, அவ்வளோதான்.
அவ்வளோ கூட்டம், எந்த ஒரு குறையும் இல்லை. தண்ணி சாப்பாடாக இருக்கட்டும் எல்லாமே உள்ளே கிடச்சிது, எந்த ஒரு குறையுமே இல்லை. தளபதி வந்தார், அவ்வளோ எதிர்பார்க்காத, நாங்கள் எதிர்பார்த்தது ஒரு பாட்டு, ஆனால் அதுக்கு மேலே கொடுத்துட்டாங்க எல்லா பாட்டுமே. புதுசாக ஒரு பாட்டு வேறு விட்ருக்காங்க, ரொம்ப அருமையாக இருந்துச்சு.
தலைவர் ஸ்பீச் கேட்டிங்களா? என்ன சொல்லியிருந்தாரு?
இல்லை, நான் ஸ்பீச் கேட்கல, கொஞ்சம் தலைவலிக்குது வாமிட்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவர் ஸ்டேஜில் வந்துட்டு நடந்து வந்துட்டு உள்ளே போயிட்டு கொடியேற்றினாரு, அதை முடிச்சுட்டு வந்துட்டேன்.
ஓகே, இப்போ இங்கேருந்து மாநாடு எவ்வளோ எவ்வளோ தூரம் இருக்கும்?
இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரணும்.
அஞ்சு கிலோமீட்டர் நடந்தே வந்துருக்கீங்க?
நடந்தே வந்துட்டேன்.
ஓகே, எந்த ஊர் நீங்கள்?
கடலூர் மாவட்டம் திட்டக்குடிண்ணா. Thanks.
சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க. ஆனால் பாதியிலே நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் லாங்காக போனோம், அதனால் நாங்கள் பாதியிலே வந்துட்டோம். இதான் உண்மை. ஏன்னா நாங்கள் இப்போ பிடிச்சா தான் காலையில் போய் கா மஜானம் ஆகும். பஸ் வச்சு வந்திருக்கோம், மாவட்ட ரீதியாக வந்திருக்கோம். ஆனால் ஃப்ரெண்டு தான் எல்லாமே ஸ்பான்சர் பண்ணார், எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கோம். எல்லாம் பண்ணிட்டு எல்லாமே பேனர் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம், பக்காவாக பண்ணியிருக்கோம்.
ஸ்டாலின்
ஆமாம், அது
நம்மளுக்கு
அவரை பத்தி நம்ம பேசல, நோ கமெண்ட்ஸ்.
அவங்கள பெரிய ஆள் ஆக்க தேவையில்ல. அந்த பீச் எங்களுக்கு வேணாம். ஒன்றும் தளபதி, இன்றும் தளபதி, என்றும் தளபதி எங்க அண்ணன் மட்டும்தான். அவரை பத்தி மட்டும் தான் நம்ம பேச்சு. மற்றவன் பேச்சு நம்மளுக்கு தேவை கிடையாது. அவங்கள பேசி பேசி அவங்கள பெரிய ஆக்க ரொம்ப விரும்பல. அண்ணனுக்கோசம் வந்தோம், அண்ணனை பார்த்தோம், பார்க்க முடியல. அது ஒரு கவலையாக நாங்கள் போகிறோம், அவ்வளோதான். ஜனம் ஜனம் போயிட்டு வண்டி அங்கே பிளாக் பண்ணிட்டாங்க. எங்கள் நாலு கிலோமீட்டர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் நடந்துட்டோம்.
அவர் ஒரு எல்லார் மனசுலயும் இருக்காரு.
முடியல எங்களால். அவ்வளோ தூரம் நடந்துட்டு திரும்ப போயிட்டு வர முடியல. அந்த ஒரு கஷ்டம் தான் எங்களுக்கு. மற்றவங்களை பற்றி பேச விரும்பல. எங்கள் அண்ணன் வச்சார் மாநாடு, ரெண்டாவது மாநாடு சிறப்பாக நடந்திருக்கு. பேச்சு வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இது மாதிரி நல்லா இருக்குன்ட்டு, சூப்பராக பேசியிருக்கான்னு சொன்னாங்க. அதுவே எங்களுக்கு சந்தோஷம். இப்போ போயிட்டு நாங்கள் வீட்டில் போயிட்டு அந்த பீச்சை நாங்கள் திருப்பி பார்க்க போகிறோம், அவ்வளோதான்.
ஏ கண்டிப்பாக அவர் எப்படியா இறங்கிட்டாருங்க.
எங்களுக்கு ஒரே கவலை, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படத்தை கொடுத்தாலே போதும். எங்கள் அண்ணனை இப்படி பார்க்கறது ஸ்க்ரீனில் பார்த்து நாங்கள் வந்திருக்கோம். அந்த மூஞ்ச திருப்பி ஸ்க்ரீன்லேயே பார்த்தா இன்னும் நல்லா இருக்கும். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் நடிக்கணும். சிஎம் ஆனா பரவாயில்ல, ஆனா ஒரு இதாக சொல்கிறோம் நாங்கள். எங்களோட கருத்து சொல்லிக்கிறோம்.
ஏங்க எங்களுக்கு எப்பவுமே கடவுள் அவர் தாங்க. சிஎம் ஆனாலும் சரி. ஆமாம், நாங்கள் நடிகராக பார்க்கலங்க, எங்களில் ஒருத்தராக பார்க்குறோம். அதான் உண்மை.
எங்க அண்ணன் எங்க அண்ணன்
எங்க அண்ணன் அப்படிதான் பார்க்குறோம் நாங்கள். சிஎம் அப்படிலாம் அதுக்கோசம் நாங்கள் வரல. சிஎம் ஆயிடுவாரு நம்மளை பார்த்து பாரு ஒரு எண்ணத்தோட வரல. நாங்கள் எங்கள் அண்ணன் எப்பவுமே எங்களுக்கு கூட இருப்பார், எங்கள் குடும்பத்தில் இருப்பார்.
தளபதி
Next C M next C M actually is present current live. Don't I like to me. Understood? Okay okay. Next C M T V K.
T V K
another.
தளபதி பேசியிருக்காரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எங்க அண்ணன் பேசினா வேற மாதிரி. எந்த ரோடுமே எது சரி பண்ணாலும் எங்க அண்ணன் வந்து நின்று செய்வார். இந்த கட்சிக்காண்டி இந்த மக்களுக்காண்டி நல்லா உழைப்பார். அதே மாதிரி அவர் குடும்பத்தை எல்லாத்தையும் விட்டு தனியாக வந்து இந்த இதில் ஆட்சியில் உட்காந்துருக்காரு. யாருனாலும் ஒன்றும் பண்ண முடியாது, எதுனாலும் யாருனாலும் ஒன்றும் செய்ய முடியாது. எங்கள் அண்ணன் வந்து சாதிச்சு காட்டுறதை நீங்கள் பார்ப்பீங்க.
நான் நாகப்பட்டினத்துலேருந்து வரோம். நான் ஃபிஷர்மேனை பற்றி எங்களுக்கு சொன்னார். அங்கே கச்சத்தீவை வந்து எங்களுக்கு மீட்டு கொடுத்தா போதும் எங்களுக்கு.
அது இந்த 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 அங்கிள் ஆட்சியில் அந்த மாதிரி
இல்லை, மற்ற கட்சி நாலு வருஷமா இருந்தார் அவர். ஸ்டாலின் அங்கிள், ஸ்டாலின் அங்கிள் இருந்தார் நாலு வருஷமா. எதுவுமே எதுவுமே ஃபிஷர்மேனை பற்றி எதுவுமே கண்டுக்கிறது இல்லை. இப்போ எங்கள் அண்ணன் வந்து தான் அதை வந்து இது பண்ணுவார், எங்களுக்காக அதை வந்து இது பண்ணுவார் எங்களுக்கு.
நாங்கள் நம்புறோம்.
வந்து எங்களுக்கு இந்த மீனவ சமுதாயத்துக்கு நல்லது செஞ்சால் அதுவே பெருசாக நாங்கள்
இப்போ கண்டிப்பா ம- மத்த கட்சி செய்யாததை இப்போ
எங்க அண்ணன் எங்க அண்ணன் வந்து செய்வாரு.
செய்வாங்கன்னு நம்பிக்கை.
TVK தான் இல்லை எங்களுக்கு.
எங்கள் ஃபிஷர்மேன் சைடு ஃபுல்லாக சப்போர்ட்டும் TVK தான் இருக்கு.
TVK தான். ஸ்டாலின் அங்கிள் வந்து வேஸ்ட். எதுக்கு தான் எதுக்கு தான் நாலு வருஷம் நாலு வருஷமா எதுக்கு தான் என்னதான் என்னதான் பண்ணிட்டு இருந்தாருன்னு தெரியல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெட் அண்ட் பிளாக் ஸ்குவாடே உடைக்கிறோம்.
அதாவது யார் மாநாடு வச்சாலும் டிவிக்கோட எங்களது கூட்டம் அதிகம், டிவிக்கோட கூட்டம் அதிகம்னு சொல்லிட்டு எந்த எந்த மாநாடாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்க வைக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு ஏக்கரில் கூட அவங்க மாநாடு வைக்க மாட்டாங்க. ஐநூறு ஏக்கரில் மாநாடு வச்சு கூட்டத்தை காமிக்கிற நாங்கள் பெரிய ஆளா? வெறியும் நூறு ஏக்கரில் வச்சு கூட்டத்தை காமிக்கிற அவங்க பெரிய ஆளா? நீங்களே சொல்லுங்கண்ணா. யார் மாநாடு வேணாலும் வைக்கட்டும், டிவிக்கோட எங்களது கூட்டம் இதானா கூட்டம், இதுதான் கூட்டம். அதையும் தாண்டி நாங்கள் யாரும் துட்டு குத்து வரல, எல்லாமே தளபதிக்காக வந்தோம். யாரும் சரக்குக்காகவோ துட்டுக்காகவோ எதுக்காகவும் நாங்கள் வரல, சரிங்களா? நாங்கள் நான் கல்பாத்திலிருந்து வரேன். எனக்கு ஒரு எங்கள் வண்டி ஒரு வண்டிக்கு முப்பதாயிரம் முப்பதாயிரம் செலவாக இருந்தாலும் எங்கள் தலைவருக்காக நான் வரோம், சரிங்களா? எல்லாரும் ச ஒரு ஒரு குவார்டர் குத்தா அந்த மாதிரி தான் வருவாங்க, சரிங்களா? அதுதானே நான் பதிவு பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், நான் பதிவு பண்ணிட்டேன். யார் மாநாடு வச்சாலும் விஜயோட எங்களுக்கு தான் கூட்டம், விஜயோட எங்களுக்கு தான் கூட்டம். ஆனால் வைக்கிறது பார்த்தா ஒரு நூறு ஏக்கர் கூட இருக்காது அவங்களோட மாநாடோட ஸ்ட்ரென்த்து இடம். ஆனால் எங்களுது ஐநூறு ஏக்கரில் நாங்கள் மாநாடு வச்சு அதுலேயும் கூட்டத்தை ஃபில் பண்ணுறோம். இதுதானே மெஜாரிட்டி. அதாவது எங்கள் தலைவர் பேசுனதை ரியலாக பண்ணோம், அதான் எங்களோட ஆசை. எல்லாம் எல்லாரும் எல்லா தலைவரும் பேரும் எங்கள் தலைவர் பேசிட்டு போகக்கூடாது, அவர் செய்யணும். அவரை நம்பி நாங்கள் நிற்கிறோம். எல்லாருமே அவரை நம்பி தான் வந்திருக்காங்க. கண்டிப்பாக எங்கள் அண்ணனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்வர் ஆக்குவோண்ணா நாங்கள்.
மாநில அரசு, மத்திய அரசு இது வரைக்கும் யா- விஜய் வந்து யாரையும் பேசலன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வெளிப்படையா இந்த மேடையில வந்து மத்திய அரசையும் மாநில அரசையும் வச்சு விமர்சிச்சாரு. இதை எப்படி நினைக்கிறீங்க?
அண்ணா இது ஃபர்ஸ்ட் டைம்லண்ணா, அண்ணன் செகண்ட் டைம் கதற விட்டாருண்ணா. அவங்க தானே திருந்தணும். எங்கள் அண்ணன் தெளிவாகிறாருண்ணா, தெளிவாக அரசியல் பண்ணுறாருண்ணா. நாங்கள் எல்லாம் சில ஒரு சிலர் சொல்கிறாங்க எங்களை தற்குறீங்களா, நாங்கள் ஒரு நாங்கள் சும்மா சுற்றி கிடக்குறாங்களா, நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், ஓகேங்களா? நான் இன்றைக்கி லீவ் போட்டு வாங்கி எனக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு என்னோட சேல் பன்னெண்டாயிரம் ரூபாய். ஆனால் அப்படி இருந்து எங்கள் தலைவருக்காக நாங்கள் சும்மா சுற்றுங்கிற தற்குறியும் கிடையாது. நாங்கள் எங்கள் கூட எல்லாருமே ஒருத்தர் ஐடியில் ஒர்க் பண்ணுறோம், நாங்கள் ஒரு பத்து பேர்னா பத்து பேருமே பிஸ்னஸ் பண்ணுறோம். தலைவருக்காக நாங்கள் எந்த லெவலில் வேணாலும் ஒர்க் பண்ணுவோம்னா எங்கள் தொகுதியில் நாங்கள் த கண்டிப்பாக நாங்கள் ஜெயிப்போம்னா எங்கள் தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்வர் ஆக்குவோம்ண்ணா.
வேற என்ன கேட்கணுமாண்ணா? வேற என்ன கேட்கணுமாண்ணா?
அண்ணா.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
பேசுங்க, தளபதி ஸ்பீச்சை பத்தி சொல்லுங்க.
தளபதி வெற்றி பேரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இரண்டாவது மாநில மாநாடு, சிறப்பான பேச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கிறதுக்காக சிறப்பான ஒரு மாநாடு, வெற்றி மாநாடா அமைஞ்சிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தலைவர் தளபதி விஜய் தலைமையில கண்டிப்பா ஆட்சி மாற்றம் ஏற்படும்.
அத அத- அதற்கான அடித்தளமான இந்த பேஸ்மெண்ட் தான் இன்னைக்கு வந்து இந்த மாநாடு வந்து எல்லாம் கதற விட்டுருக்காரு மாநாட்டில். இன்னைக்கு போய் இன்னைக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இது தம் த- தமிழ்நாடா இல்லை தளபதி நாடான்ற அளவுக்கு தான் வந்து மதுரை நடிகை இருக்கும். வேற ஸ்டாலின் பற்றி பேசுகிற அளவுக்கு ஒரு ஆளே கிடையாது. ஏன்னா வந்து எவ்வளோ வந்து நாட்டில் வந்து இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய அஹ், சாதிய வன்கொடுமையெல்லாம் நடக்குது போகுது. அதை பற்றி எதுவுமே பேசாமல் வெற்று வெறும் வெற்று மாடல் அஹ், திராவிட ஆட்சி தான் நடந்துன்னு இருக்குது. அஹ், திராவிட மாடல் ஆட்சின்றதை விட ஊழல் ஆட்சி தான் முக்கியமாக நடந்துன்னு இருக்குது. அவங்க அமைச்சரை காப்பாற்றணும், ஒரு குடும்ப ஆட்சி, அஹ், ஒரு துணை முதல்வரை வந்து அவங்க உத உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதல்வர் ஆக்கணுன்றதுக்காக தான் திமுக கட்சியை நடத்திட்டு வராங்க. மற்றபடி திமுக பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக திமுக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடுமையான தோல்வியை சந்திக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் எம்ஜிஆர் எப்படி வந்து ஜெயிச்சாரோ அதே போல் தலைவர் தளபதி வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைப்பார் கண்டிப்பாக.
வார்த்தையே வார்த்தையே இல்லை, சரிங்களா? இன்னொரு கருத்து வந்து சீமானை பற்றி சொல்லணும். அணிலுக்காக வந்த கூட்டம் கிடையாது, சிங்கத்துக்காக வந்த கூட்டம் இது. சீமான் அண்ணன் இந்த வீடியோ பார்க்கணும், சரியா? அணிலே அணிலே ஓரமாக போன்னு சொன்னார்ல, சரியா? அணிலே அணிலே ஓரமாக போக சொன்னார்ல, அந்த வார்த்தையை அடுத்த மீட்டிங்கில் அவர் சொல்லணும். சொல்ல மாட்டாரு. சிங்கத்துக்காக வந்த கூட்டம் இது.
அண்ணனை பத்தி ஒரு வார்த்தையில சொல்லணும்னா அழகர் கோட்டையில அண்ணனை வந்து அரசனா முடிசூடியாச்சு, அவ்வளவுதான்.
அண்ணனோட ஸ்பீச்சை பார்த்துருப்பீங்க. எல்லா பேரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அண்ணனுக்கு ஓட்டு போடுவீங்க நம்புறோம். இன்றும் அன்றும் என்றும் TVK TVK TVK.
தளபதி மனசுல என்ன இருக்கோ, மக்களோட மனசுல என்ன இருக்கோ அது ஓப்பனாக பேசுறாரு. இந்த மாதிரி ஒரு தலைவன் கிடைக்கிறதே கொடுத்து வச்சிருக்கணும். எவனும் சும்மா மக்களுக்காக சோப்பு போடுற மாதிரி பேசாத, நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன்னு. நமக்கு என்ன வேணுமோ அடிப்படை இதை அவர் ஓப்பனாகவே பேசிட்டாரு. அதுக்கு மேலே பேசினா அவ்வளோ எமோஷனல் ஆயிரும்னு சொல்லிட்டாரு. அப்படின்னா மற்ற கட்சி மாதிரி இல்லாமல் நம்ம எல்லாருமே வந்து ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுத்துருக்கோம். ஆனால் தலைவன் எல்லாமே தொண்டனை உறுப்பினர் சேர்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம ஆல்ரெடி உறுப்பினராக தான் இருக்கோம். இருந்து இருந்து ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நிச்சயம் மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். தளபதி வந்து ஆட்சியில் அமைப்போம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தளபதி ஆட்சியில் அமைஞ்சிருக்கும். பர்மனெண்ட்டாக இந்த டோல்கேட்டு ஃப்ரீயாக இருக்கும், ஓகேவா? ஆனால் இப்போ எல்லாரும் மாநாட்டுக்கு வந்து போகிறது தலைவர் நடத்துறதுனால சிரமம் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு ஃப்ரீயாக கொஞ்சம் விடுங்க எல்லாரும். போலீஸுக்கும் எந்த வித இடையூறும் இல்லாத மக்களுக்கும் மக்கள் மக்கள் டோல் அப்படி தலைவர் ஆல்ரெடி சொல்லியா தலைவா அங்கிளா சீமான்ல சீமானை வந்து சீமானா பேச சீமானா பேசணும் அவசியமே கிடையாது. அவரை பொருட்டா மதிக்கல நாங்க. எதுக்கு அவரு அவர் வந்து அவரை
அவர் நடத்துற மாநாடுக்கு இங்க பிரியா விடணுமா இல்லையா?
கண்டிப்பா இன்னைக்கு தளபதி
எல்லா கட்சிக்கும் விட்டது, இந்த கட்சிக்கு மட்டும் ஏன் விடல?
அதே மாதிரி ஆ தலைவர் சொல்ற மாதிரி தளபதி நடத்துற மாநாட்டுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ இவ்வளோ கட்டுப்பாடு எதுக்கு? ஏன் உங்க மாநாட்டுக்கு என்ன கட்டுப்பாடு, என்ன விதிகள் முறைகள் ஒண்ணுமே கிடையவே இல்லையா?
ஸ்டாலின் கொடுத்தாங்க, எடப்பாடி கொடுத்தாங்க,
எடப்பாடி எடப்பாடி கொடுக்குறாங்க, ஏன் தளபதி கொடுக்கல?
எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க.
டோல்கேட் ஏன் ஃப்ரீயா
ஏன் கொடுக்க மாட்டேன்? அங்க இதுல மறைச்சு விட்டு இங்க நடந்து கூட்டு வரேன்.
ஆ இது இதுக்குன்னே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்டாலின் வீட்டுக்கு போறது கன்ஃபார்ம்.
வணக்கம்ண்ணா, மத்திய சென்னை மேற்கு மாவட்டத்துலேருந்து வரேன். இளைஞரணி அமைப்பாளர் நான். இன்னைக்கு என்ன ஸ்பீச் கொடுத்தாரு பார்த்தீங்களா? இதுக்கப்புறமேட்டு சீமான்லாம் எங்களுக்கு ஒரு இதுவே கிடையாது. தளபதி இப்போ வந்து எங்களுக்கு டிஎம்கே மட்டும்தான், அவங்க அவ்வளோதான். சூரியன் பார்த்தீங்களா முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறமேட்டு சந்திரன் மட்டும்தான், எங்கள் தளபதி மட்டும்தான். அவர் தான் எங்கள் எல்லா தொகுதியிலையும் நிற்பாருன்னு சொல்லிட்டார்ல, பாருங்க. வரேண்ணா, அண்ணா நகர் மேற்கு மாவட்டம், ஏஎஸ் பழனி அண்ணா மாவட்டம்.
ஆனால் யாரை கேட்டாலும் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? இது வந்து கூட்டம் இருந்துச்சுன்னா உடனே ஓட்டா மாறிடுமா, ஓட்டு விழுந்துருமா அப்படின்னு கேட்குறாங்க. ஓட்டு தலைக்கு இரநூறு முந்நூறு கூப்பிட்டு வந்து டாடா ஏசியை சேரோட்டான்னு கூட்டத்துக்கு ஆள் கூப்பிட்டு வர்றவங்களுக்கே ஓட்டு விழுகிறப்ப எங்களுக்கு தளபதிக்கு அவன் கை காசு போட்டு வேன் பிடிச்சி வேன் பிடிச்சி ஆட்டோ பிடிச்சி வந்திருக்காங்களே, ஏன் நாங்கள் ஜெயிக்க மாட்டோம்? எங்கள் கை நிச்சயமாக எங்கள் கை ஓங்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங்கள் தளபதி சொல்கிற மாதிரி எங்கள் ஆட்சி விரைவில் மலரும்.
இப்போ எம்ஜிஆர் அண்ணா பற்றிலாம் விஜய் பேசியிருக்காரு, அதை பற்றி என்ன பேசுறீங்க?
எம்ஜிஆர் பற்றி பேச நாங்கள் எதிர்பார்க்கல. நிச்சயமாக எம்ஜிஆரோடைய ஆட்சியை வந்து தளபதி வந்து கொண்டு வருவார்
அப்படின்னா அவர் கொள்கைக்காக மட்டும்தான் இருக்குமே தவிர அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. அதை நாங்கள் முழுசாக நம்புகிறோம், அவ்வளோதான்.
ஸ்டாலின் அங்கிள்னு சொல்லியிருந்தார் இல்லையா?
ஆமாம்,
அதை பற்றி
அவர் உண்மையிலே அங்கிள் தான், அவர் அங்கிள் தான் சொல்லுவாங்க.
மரியாதை நிமித்தமா
நீங்க அவர்கிட்ட பேசுங்க, நீங்க எங்கிட்ட கேட்காதீங்க, அவங்க கேளுங்க, எங்க தலைவர்கிட்ட கேளுங்க. நீங்க பேசுறீங்க. எங்க தலைவர் என்ன சொல்றாருன்னா, இருங்க இருங்க இருங்க. எங்க தலைவர் என்ன சொல்றாருன்னா, சம்மதம் கேட்கிறாரு. நான் சரி, நான் ரெண்டாயிரத்தி இருபது சந்திப்பேன்ட்டார்ல, மே நேரம் பாத்துக்கிறோம், ரெண்டாயிரம் இருபது சந்திக்கிறோம்டான், நான் பாத்துக்கிறோம்டான். சரிங்களா? மக்கள் வந்து எத்தனை லட்சம் தெரியுமா கணக்கு எடுத்திருக்காங்க? யார் தெரியுமா உங்களுக்கு? இப்போ லட்சம் பேர் எத்தனை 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 லட்சம் பேர் இருந்திருக்காங்களே, யார் கணக்கு எடுத்துருக்காங்களா? இப்போ நான் சொல்லவா எத்தனை லட்சம் பேர் உண்டு? நூற்றி நூறு கோடி வந்திருக்காங்க மக்கள் மட்டும். யார் கணக்கு எடுக்க முடியுமா? நூறு கோடி வந்திருக்காங்க மக்கள் மட்டும். இன்னைக்கு நேற்று யார் கணக்கு எடுக்க முடியுமா? நூறு கோடி ஒரு ஆள் எடுக்க சொல்லுவாப்பா. இப்போ நீங்கள் ரேட்டுக்குள்ள இதே வீடியோ நான் பேசுகிறேன், பேசி வீடியோ கார்டை பேசுகிறேன். எங்கள் அண்ணன் வீடியோ கார்டு தான் பேசுறாரு. டிடி டி இதில் இருக்காரு, கட்சியில் இருக்காரு, அதை பேசுகிறேன். இன்னும் எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க? பத்து லட்சம் பேர் இருக்காங்க தம்பி மட்டும் அப்படின்ட்டாங்க. நேற்று இறக்க முடியுமா? இவ்வளோ கூட்டத்தை பார்த்தீங்களா? டோல்கேட் எங்கே இருக்குது? இது எங்கே இருக்குது? மாநாடுக்கு டோல்கேட் எத்தனை கிலோமீட்ரு? மூணு கிலோமீட்டர் தான். ஏன் மூணு கிலோமீட்டர் வர முடியாது எங்களால்? நான் மர இது மாவட்ட இளைஞர் தலைவர் தான் நான்.
ஸ்டாலின் அங்கிள் எங்களுக்கே அசிங்கமா இருக்குது சொல்ல. இந்த மாதிரி ஆட்சி எங்களுக்கு தேவையில்லை, இந்த ஆட்சி தேவையே இல்லை எங்களுக்கு. இந்த ஆட்சி இருபத்தாறுல கண்டிப்பா அண்ணன் தான், அண்ணனை உட்கார வைக்கிறோம், உட்கார வைக்கிறோம். இந்த ஓட்டுக்காக எவன் காலில் வேணா போய் விழுவோம் நாங்க. அண்ணனை கண்டிப்பா உட்கார வைக்கிறோம்.
சீமான் ஒழிக. சீமான்லாம் சீமான்லாம் வேலைக்கே ஆக மாட்டார், வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க அவரை.
வணக்கம் ப்ரோ, நான் இப்போ நான் வந்து இது tvk மாநாடுக்கு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா செம கூட்டம். இந்த கூட்டம் வந்து வெறும் இரநூறுவாய்க்கு கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான கூட்டம். வெறும் இரநூறுவாய்க்கு சேர்ந்த கூட்டம் கிடையாது. இந்த கூட்டம் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என் தலைவர் முதல்வர் அதுக்கான கூட்டம். இதை பார்த்துருப்பீங்க. இந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பேரணி திருவண்ணாமலை கிரிவலம் மாதிரி இருக்குது இந்த கூட்டணி. யாருமே பணம் கொடுத்தோம், நாங்களாம் சென்னையிலேருந்து வரோம். எங்களுக்கு எந்த ஒரு கட்சி, அதாவது எக்ஸாம்பிளுக்கு இப்போ மற்ற கட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு வார்டு கவுன்சிலர் ஒரு பஸ் அமுத்தி இந்த தலைக்கு இரநூறுவா, இந்த குவாட்ரு உனக்கு வா நீ வா அப்படின்னு சொல்லி கூட்டு போகிற கூட்டம். நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் தலைவனை பார்க்கணும்னு சொல்லி சென்னையில் வேலை பார்க்கோம். நாங்கள் சென்னையிலேருந்து பசங்களாக பைசா போட்டு நாங்களாக தானாக சேர்ந்த கூட்டம். இது ஒன்றும் சும்மா இவங்களை காண்டி கொடுத்து இரநூறுவா காண்டி சேர்ந்த கூட்டம் இல்லை. வீட்டில் ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு. இப்போ நான் தளபதி ரசிகன்னு வச்சுக்கோங்களேன், என் வீட்டில் ரெண்டு ஓட்டு, அதே மாதிரி வீட்டுக்கு ரெண்டு ஓட்டு வேணால் தலைவன் வந்துடுவான், எதிர்கட்சியாகவும் வருவான். tvk வாழ்க.
இல்லை, அவர் கரெக்டாக தான்
அரசியலே மாற்றணும், தளபதி வரணும், அங்கிளை ஒழிக்கணும். தளபதி சொன்ன மாதிரி அங்கிளை ஒழிக்கணும்.
ஒழிக்கணும். அவர் வந்து அப்பான்னு சொன்னார். என்ன, அவருக்கு அப்பாவுக்கு தகுதி கிடையாது.
எங்க தளபதி அங்கிள்
அதனால தான் இவர் வந்து அக் அங்கிள்னு வந்து இவர் சொன்னார். அது எதுவும் அதுக்கு மாற்று கருத்து கிடையாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி தான்.
அவங்க கொள்கையிலே வராரு இவர். அவங்க கொள்கையை இப்போ ஜனங்க ஏற்றுக்கினாங்க. அவர் கொள்கையை ஏற்று இவர் பண்ணுறாரு. இவர் கொள்கை அது அந்த அடிப்படையில் தான் இருக்கும்.
அப்போ செய்யாத செய்யாது, இப்ப யாரும் செய்யல, இவர் செய்ய வந்துக்கிறாரு.
அவங்க கொள்கையில இவர் கண்டிப்பாக அதே மாதிரி இருப்பார். மக்களுக்கு பிடிச்ச மாதிரி நடப்பார்.
தளபதி தளபதி.
ப்ரோ ரோஸ்ட் பிரதர்ஸ் பாத்தீங்களா? மதுரை யாரு கோட்டைன்னு தெரியுதா? இப்போ அங்கிள் கிட்ட சொல்றேங்க, அங்கிள் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருக்க சொல்லுங்க. வீடியோ பார்த்து கதற வேணாம்னு சொல்லுங்க.
அண்ணன் வராராம், அங்கிளை ஓரம் போக சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் நாங்கள் தான் ஒன்றும் பண்ண முடியாது. அதான் சொன்ன நான்
அங்கிளும் அவங்க பையனும் வீட்டுக்கு போய் தூங்க சொல்லுங்க. அதான் அங்கிளும் அவங்க பையனும் வேலைக்கு ஆக மாட்டாங்க. இதோட தளபதி தான் எல்லாமே. போய் அவங்க வீட்டில் தூங்க சொல்லுங்க ரெண்டு பேரையும்.
நாங்கள் வந்து மொ மொதல் மாநாடுக்கு போனோன்னா மொதல் மாநாடுக்கு போ ஒரு விஜயா அப்படி பேசுவார், எங்கள் அண்ணன் இது மாதிரி பேசுவாரான்னு அப்படின்னு நினச்சி பார்த்தோன்னாங்க. அதுக்கு அவரோட சூப்பராக பேசியிருந்தார். இப்போ ரெண்டாவது மாநாடு வந்து பார்த்தோன்னா அதோட பயங்கரமாக பேசியிருக்காரு. நாங்கள் வந்து புதுச்சேரி மன்னார்பேட்டை தொகுதி கூனிச்சம்பட்டிலேருந்து வரோம். நாங்கள் ஒரு ஆறு பேர் வந்திருக்கோம்.